மூன்றாவதாக புனித மஸ்ஜித் அக்ஸாவுடைய ஹுத்பா. ஹுத்பாவை ஹத்தீப் யூசுப் அபு சுனைனா ஹஃபிதஹுல்லாஹ் நிகழ்த்திருந்தால் ஹுத்பாவின் தலைப்பு சோதனைகளை இல்லாமலாக்குவதற்கான சில வழிமுறைகள், நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகள் இல்லாமல் போவதற்கான சில வழிமுறைகள் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஸலாம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தியதன் பின்பு அல்லாஹ்வுடைய அடியார்களே, நாம் வாழக்கூடிய காலம் இந்த காலத்தை நாம் அடைந்து விடக்கூடாது என்று, அடைந்து கொள்ளக்கூடாது என்று சஹாபாக்கள் பாதுகாப்பு தேடிய காலத்திலே, மோசமான ஒரு காலத்திலே வாழ்கிறோம். என்ன நாம் அறியாத சில விடயங்களை சஹாபாக்கள் அறிந்திருந்தார்கள், நாம் செய்யாத சில விடயங்களை சஹாபாக்கள் செய்திருந்தார்கள். எங்களை விட பெரிய அறிவாளிகள் இந்த காலத்தை அடையக்கூடாது என்று அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறார். ஆனால் நாங்கள் சஹாபாக்களை விட அறிவிலும் பொறுமையிலும் ஏனைய விடயங்களிலும் குறைவானவர்களாக இருக்கிறோம், மோசமான காலத்தில் இருக்கிறோம். நாங்கள் இந்த காலத்தை அடைந்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே மடையர்கள் தான் புத்திசாலிகளை விட மிகைத்திருப்பார்கள். மடையர் என்றால் யாரு? மனம் போன போக்கிலே வாழக்கூடியவன், அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்ற எண்ணத்தோடு மனம் போன போக்கிலே எந்த நன்மையும் செய்யாமல் வாழக்கூடியவன். புத்திசாலி யார் என்றால் நப்சையை கட்டுப்படுத்தி மௌத்துக்கு பின்னர் கூடிய வாழ்க்கைக்காக வேண்டி தயாராகக்கூடியவன். எனவே நீங்கள் வாழக்கூடிய இந்த காலம் காலத்திலே வாழக்கூடியவர்களுடைய சில பேருடைய மார்க்கத்தில் பத்தில் ஒரு பகுதி சென்று விட்டது. இன்னொரு காலம் வரும், அந்த காலத்தில் அவர்களுக்கு மார்க்கத்தில் பத்தில் ஒன்றுதான் அவர்களுக்கு கிடைக்கும். யா அல்லாஹ், இவ்வாறான காலத்தை அடைவதை விட்டும் எங்களை மன்னித்து பாதுகாத்து விடுவாயாக. யாரு தன்னுடைய மார்க்கம் பாதுகாக்கப்பட்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறாரோ, கவலைகள் குறைந்து வாழ வேண்டும் என்று விரும்புகிறாரோ, அவர் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்து கொள்ளட்டும், நஃபிலான வழக்கங்களில் ஈடுபடட்டும், பாவிகளை விட்டு தூரமாகட்டும். இது ஒரு மோசமான ஒரு காலமாக இருக்கிறது. அல்லாஹ்வை பார்த்து வெட்கப்படக்கூடிய ஒரு காலத்தை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள். அல்லாஹ்வால் எவ்வளவுதான் கொடுத்தாலும் நீங்கள் நன்றி செலுத்தாமல் வாழ்கிறீர்கள். அல்லாஹ் சோதிக்கும் போதெல்லாம் பொறுமையை இழந்து வாழ்கிறீர்கள். யாரெல்லாம் எங்களுக்கு ஏற்பட்ட இந்த சோதனையை விட்டு எங்களை பாதுகாத்து நல்ல முடிவு எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக என்று துவா செய்து அல்லாஹ்வுடைய அடியார்களே, ஒரு காலம் வர அந்த காலத்திலே செல்வந்தர்களிடத்தில் ஹலால் இருக்க மாட்டாது, ஹராம் மாத்திரமே இருக்கும். அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் பிளவுகளை, பிரச்சனைகளை, சோதனைகள் உண்டாக்கும். ஹராத்தை மாத்திரம் தின்னுவார்கள், தேடுவார்கள். வாழ்க்கையினுடைய அந்த இன்பம் இல்லாமல் போய்விடும். மற்றவர்கள் எங்களை பார்த்து சிரிப்பார்கள் என்று பயந்து வாழ்வார்கள். அவர்களுடைய தலைவர்கள் எல்லோரும் அந்த காலத்திலே சோதிக்கப்பட்டவர்களாக, அநியாயக்காரர்களை விட்டு பயந்தவர்களாக, கோழைகளாக இருப்பார்கள். உலகத்தை முனாஃபிகீன்கள் மாத்திரமே அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இன்று எப்படி எங்களுக்கு சொல்ல முடியும் நாங்கள் நல்லவர்களாகத்தான் வாழ்கிறோம், வெற்றி அடைந்தவர்களாக வாழ்கிறோம், நாங்களும் பாவமான மோசமான காரியங்களை செய்து கொண்டிருக்கும் நிலைமையில் ஊழல், வட்டி போன்ற விடயங்களில் ஈடுபட்டுக் கொண்டு நாங்கள் நன்றாகத்தான் வாழ்கிறோம் என்று எப்படி வாதிட முடியும்? பொய், புறம், மற்றவருடைய மானத்தை போக்குவது போன்ற பாவங்களை செய்துவிட்டு நாம் நல்லவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நான் அல்லாஹ்விடத்தில் ஒரு சித்திக்காக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் நாங்கள் அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட விடயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அடியார்களே, எப்போது உங்களுடைய உன்னுடைய நாவு ஹராத்தை சுவைத்துக் கொண்டிருக்குமோ அப்போது உன்னால் எந்த ஒரு நல்ல விடயத்தையும் அடைந்து கொள்ள முடியாது. மார்க்க விடயங்களில் விளக்கம் கிடைக்காது, தீனுடைய விளக்கம் கிடைக்காது. உலகத்துடைய அழுக்குகள் உள்ளங்களை இருட்டாக்கி விட்டது. உள்ளம் என்பது அது இன்று எங்களுடைய உள்ளமெல்லாம் களைத்து விட்டது. எங்கு செல்ல எங்கு செல்வது, எங்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்கு, மார்க்கத்தை பாதுகாப்பதற்கு என்று நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு எந்த சோதனை அல்லாஹ் தந்தானோ அந்த சோதனையை அந்த அல்லாஹ் போக்குவதற்கு போதுமானவனாக இருக்கிறான். ஆச்சரியமான விடயம் என்னவென்றால், அல்லாஹ் இருக்கிறான் என்று மனிதன் அறிந்து அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்வது. அல்லாஹ் பக்கம் நாங்கள் செல்ல வேண்டுமாக இருந்தால், அல்லாஹ்வை அடைந்து கொள்ள வேண்டுமாக தியாகங்களை செய்ய வேண்டும். உள்ளங்களுக்கு நோய் ஏற்பட வேண்டும். நாங்கள் உடம்பால் எங்களை வருத்தி நல்ல மலர்கள் செய்ய வேண்டும். இந்த உள்ளத்துக்கு எப்போது கவலை ஏற்பட மாட்டாதோ அப்போது இந்த உள்ளம் பாழடைந்ததாக மாறிவிடும். எப்படி ஒரு வீடை கட்டிவிட்டு அந்த வீட்டில் யாரும் வசிக்கவில்லை என்றால் அந்த வீடு பாழாகிவிடும். அதே போன்று உள்ளம் வந்து நல்ல விடயங்களை சிந்தித்து அளவில்லை என்றால், கவலைப்படவில்லை என்றால் உள்ளம் பாழாகிவிடும். நாங்கள் வாழக்கூடிய காலம் சந்தோஷப்பட வேண்டிய காலம் அல்ல, கவலைப்பட வேண்டிய காலமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா ஒரு அடியானை நேசித்தால் உலகத்தில் அவரை கவலைகளை கொண்டு சோதிப்பான். அல்லாஹ் ஒரு அடியானை வெறுத்தால் அல்லாஹ் உலகத்தை அவருக்கு வசப்படுத்தி கொடுப்பான். எனவே உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வருத்தங்களை அல்லாஹ்வுடைய அன்பை தவிர வேறு ஒன்றாலும் போக்க முடியாது. நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு நலவுகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், நீங்கள் கெடுதியை செய்துவிட்டு ரத்தத்தை ஓட்டுகிறீர்கள், அநியாயம் செய்கிறீர்கள், உங்களை உங்களை நீங்கள் உங்களுக்கு மத்தியிலே கொலை செய்து கொள்கிறீர்கள். இப்படி இருக்கும்போது அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு வர வேண்டும் சோதனைகளுடைய காலத்திலே. அல்லாஹு தாலா நாங்கள் இந்த காலத்தை வாழக்கூடிய காலத்தை உண்மையை இழந்து விட்டோம். எல்லா விடையும் உண்மையை இழந்து விட்டோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், அவர்கள் அல்லாஹ்வோடு உண்மையாக நடந்து கொண்டால் அது அவர்களுக்கு அவர்களுக்கு ஹைராக இருக்கும். சூரா முஹம்மது இருபத்தி ஆறாம் வசனம், நாங்கள் அல்லாஹ்வோடு வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கை இழந்து உண்மையை இழந்தவர்களாக இருக்கிறோம். யாரு சாருடைய நேரத்தில் எழும்பி நின்று தொழுது இஸ்திக்ஃபார் செய்வார்களோ அல்லாஹ்வுடைய சோதனைகளை இல்லாமலாக்குவான். அல்லாஹ்வுடைய உள்ளத்திலே நல்ல மார்க்கா விளக்கங்களை, அறிவுகளை, ஞானங்களை கொட்டுவான். அல்லாஹ் அவருக்கு இபாதத்துடைய சுவை ஏற்படுத்துவான். அல்லாஹ்வுடைய அடியார்களே, யார் அல்லாஹ்வுடைய அந்த அந்த இபா தாஅத்துடைய இபாதத்துடைய சுவை அடைந்து கொள்ள விரும்புகிறாரோ அவர் இரவு நேரத்தில் அல்லாஹ்வுக்கு நேரம் கொடுக்க வேண்டும். தொ எழுது நின்று தொழு தொழ தொழ வேண்டும், வணக்கத்தில் ஈடுபட. அல்லாஹ்வுடைய அடியார்களே, பராமுகம் என்ற அந்த நோயை விட்டு நீங்கள் எழுந்து கொள்ளுங்கள். இந்த உலக வாழ்க்கை சந்தர்ப்பம் தப்பி போவதற்கு முன்னால் மௌத் திடீரென்று உங்களுக்கு வந்துவிடும். நீங்கள் வாழக்கூடிய இடம் சொர்க்கமாக இருக்க வேண்டும். மரணத்துடைய சிந்தனையோடு நாங்கள் இருக்க வேண்டும். யா அல்லாஹ், நரகத்தை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறோம், எங்களை பாதுகாத்து விடு என்று துவா செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமானவர் யார் என்றால், யார் இந்த உலகத்தை விட்டும் தூரமாகி மறுமை சிந்தனையோடு வாழ்வார் அவர்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் சொன்ன நபி ஸல்லல்லாஹு சொன்னதாக, அல்லாஹ் தஆலா ஒரு அடியானுக்கு நலவை நாடிவிட்டால் உலகத்தில் அவரை சோதிப்பான். அல்லாஹ் ஒரு அடியானுக்கு கெடுதியை நாடிவிட்டால் உலகத்தில் அவரை சோதிக்காமல் மறுமையில் அல்லாஹ் அவரை சோதிப்பான். அல்லாஹ் தஆலா பாவம் செய்து தௌபா செய்யக்கூடிய அடியானை அல்லாஹ் விரும்புகிறான். எனவே நீங்கள் அல்லாஹ் இடத்தில் பாவம் செய்து தௌபா செய்து கொள்ளுங்கள் என்று துவாவை ஓதி ஹுத்பாவுடைய முதல் பகுதியை விட்டும் ஹத்தீப் அவர்கள் விடைபெற்று சென்று இரண்டாவது பகுதியிலே ஹத்தீப் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தி செய்த பின்பு அல்லாஹ்வுடைய அடியார்களே, ஒரு அடியான் உன் மீது பொறாமை கொள்கிறான் என்பதை நீ புரிந்து கொண்டால் அவரோடு நீ நல்ல முறையில் நடந்து கொள் நடந்து கொள் அவரை விட்டு நீ உன்னை பாதுகாத்துக்கொள். உன்னுடைய நண்பன் உன்னோடு நல்ல முறையில் நடந்து கொண்டால் அவருடைய நட்பை நீ வளர்த்துக்கொள். அப்படி இல்லை நீ கவனமாக இருந்து கொள். ஏன்னா தற்போது கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்திலே மற்றவருக்கு மற்றவருக்கு நலவு நாடக்கூடிய அந்த தன்மை இல்லாமல் போய்விட்டது. நலவு நாடக்கூடியவர்கள் இல்லாமல் போன ஒரு காலத்திலே வாழ்கிறோம். நீ யாருக்கு நலவு செய்கிறாயோ அவரே உனக்கு கெடுதி செய்வார். யாரை நீ உயர்த்த விரும்புகிறாய் அவரை உன்னை தாழ்த்தி விடுவார். யாருக்கு நீ நலவு செய்யவில்லை அவர் உன் பக்கம் கெடுதி செய்வார். யார் மீது நீ அன்பு காட்டுகிறாயோ அவர் அவருடைய அம்பை எய்து உன் மீது எய்வதற்கு சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். முள்ளிலே போட்டு உன்னை மிரிக்கச் செய்வதற்கு அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். யாருக்கு நீ பிரயோசனம் அளிக்க விரும்புகிறாய் அவரே உனக்கு உனக்கு கெடுதி செய்கிறார். அப்படியான ஒரு காலத்தில் தான் நீ நீ வாழ்கிறாய். யாருக்கு நீ நலவு செய்கிறாய் அவர் உனக்கு கெடுதி செய்து கொண்டார். யாரை நீ சேர்ந்து நடக்கிறாய் அவர் உன்னை துண்டித்து நடக்கிறார்.
யாருக்கு நீ உணவு கொடுக்கிறாய் அவர் உனக்கு உன்னை உணவு விட்டும் உன்னை தூரமாக்குகிறார். யாரை நீ முற்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாய் அவர் உன்னை பிற்படுத்த விரும்புகிறார். யாரை நீ வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறாய் அவரை சொல்கிறார் நானே உன்னை வளர்க்கிறேன் என்று. எனவே இது இந்த உலகம் உலகத்துடைய நிலைமையை பார்க்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வகிஃபூஹும் இன்னஹும் மஸ்ஊலூன், இவர்களை நிப்பாட்டுங்கள், இவர்களிடத்தில் கேள்வி கணக்கு கேட்கப்படும். சூரா அஸ்-சாஃபாத் இருபத்தி நாலாவது வசனம். எனவே மறுமையுடைய அந்த வாழ்வுக்காக வேண்டி தயாரிப்பு செய்து கொள். நாம் எல்லோரும் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும். கை சேதத்தோடு போகக்கூடாது. மிக தூண்ட நீண்டமான பயணமாக மறுமையுடைய பயணம் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சோதிக்கப்படக்கூடிய மனிதன் கவலைகளை விட்டு எப்படி ஆறுதல் அடைவது? உலகத்துடைய இந்த சோதனைகளை விட்டும் சோதனைகளுக்கு தாங்கக்கூடியவர் உண்மையான நண்பராக இருப்பார். எனவே உண்மையுடைய பாதை தூரமானது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடுகளை பொறுமை செய்வது கடினமானது. அதே போன்று அல்லாஹ்வோடு நாம் அல்லாஹ்வுடைய முடிவுகளை பொருந்திக் கொள்வது அல்லாஹ்வுடைய அடியார்களில் அது நல்லவர்களை கூட அது அது இயலாதவர்களாக ஆக்கிவிடும். அந்த அளவுக்கு உலகத்திலே சோதனைகள் ஏற்படும். அதே போன்று இறுதியாக அந்த வார்த்தைகளை சொல்லி ஹத்தீப் யூசுப் அபு சுனைன் ஹஃபிதவுல்லாஹ் நீண்டதொரு துவாவை செய்து, நாங்கள் சோதனைகளை விட்டு வெளியே வர வேண்டும் என்றால் எப்படி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும், என்னுடைய முன்னோர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்ற விடயங்களை சொல்லி முழுமையாக புனித மஸ்லாக்சாவுடைய ஹுத்பா விட்டு விடைபெற்று சென்றார்கள். அந்த அடிப்படையில் முதலாவது ஹுத்பா யாசிர் தோசரி ஹஃபிதவுல்லாஹ் நிகழ்த்திய அந்த ஹுத்பா, சமூக வலைத்தளங்களை எப்படி எவ்வாறு நாங்கள் பாவிக்க வேண்டும், அதுக்கான வரையறைகள் என்ன, அதுக்கு நாங்கள் அடிமையாக கூடாது என்று அழகாக முன்வைத்தார்கள். அதேபோல் இரண்டாவது ஹுத்பாவிலே மிக பயங்கரமான நாள் தான் மறுமையுடைய நாள். மறுமையுடைய நாளிலே மிக பயங்கரமான சந்தர்ப்பம் தான் அந்த முஸ்தகீம் பாலத்தை கடந்து செல்வது. அல்லாஹ் தாலா எங்களுடைய நன்மைகளை நாங்கள் செய்யக்கூடிய நன்மைகளின் அளவுக்கு அந்த பாலத்தில் வேகமாக செல்லலாம். அல்லாஹ் தாலா மிக மின்னல் வேகத்திலே எந்த கூட்டத்தினர்கள் அந்த பாலத்தை கடந்து சொர்க்கத்தின் பால் செல்வார்கள், அந்த கூட்டத்தில் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் ஆக்கியருவானாக. இறுதியாக இறுதியான ஹுத்பா சோதனைகள் இல்லாமல் போவதற்கான சில வழிமுறைகளை, எங்களுடைய நட்பு எப்படி வள இருக்க வேண்டும், எவ்வாறான காலத்தில் நாங்கள் வாழ்கிறோம், காலத்தை விளங்கி எங்களோடு பழகக்கூடியவர்களை விளங்கி நாங்கள் செயல்பட வேண்டும் என்ற விடயங்களை அழகாக முன்வைத்தார். அந்த அடிப்படையில் அந்த மூன்று ஹுத்பாக்களின் ஊடாக பெறப்படக்கூடிய பாடங்களை நாங்கள் பெற்று என்னுடைய வாழ்க்கையிலே திருத்தங்களை மாற்றங்களை கொண்டு வருவதற்கு முயற்சித்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியை சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற நேயர்களாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்து, நிகழ்ச்சி தயாரிப்பாளர் சகோதரர் ரிஸ்வான் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து துவா செய்து இன்னும் ஒரு மனாவிர் இஸ்லாம் நிகழ்ச்சியினூடாக இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.